அன்பானவர்களுக்கு வணக்கம். குழந்தைங்க கிட்ட ரொம்ப அளவுக்கு மீறி நம்ம கண்டிப்பு காட்டணும் அப்படின்னு சொன்னால் அது ஆபத்தில் தான் முடியும். இந்த மெசேஜை மையமாக வச்சு ஹாட் ஸ்டார் டிஸ்னியில் வந்த ஒரு லோ பட்ஜெட் குடும்ப படம் தான் பாராசூட். ஹாட் ஸ்டார் டிஸ்னியோட வெப் சீரிஸாக தமிழ் ஒரிஜினல் சீரீஸ்ல இந்த படம் வந்து 5 எபிசோடா வந்திருக்கு. ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு அளவான ஒரு குடும்பம். அப்பா டூ வீலர்ல கேஸ் சிலிண்டரை வீடு வீடா எடுத்துட்டு போய் போடுற ஒரு வேலை செய்யறாரு. தான் பட்ட கஷ்டம் தன் பிள்ளைகள் படக்கூடாது அப்படிங்கிறதுனால வருமானம் ரொம்ப குறைவா இருந்தாலும் கூட தன்னுடைய பிள்ளைகளை பெரிய பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்க வைக்கிறாரு. குடும்பத்துக்காக நம்ம கஷ்டப்படுறோம், நம்மளோட உழைப்பு வீணாயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகிட்ட அவர் ரொம்ப கண்டிப்பானவராக நடந்துக்கிறாரு. குறிப்பா பையன் வந்து பெரிய ஆளா வரணும், படிச்சு அவன் பெரிய உத்தியோகத்துல வரணும் அப்படிங்கிறதுனால அவன் மேல வந்து ரொம்ப கண்டிப்பா காட்டுறாரு. அப்பா வர்றாருன்னு சொன்னாலே பயந்து நடுங்கி ஓடி ஒளியிற புள்ள ஒரு சின்ன தப்பு செஞ்சா கூட அடி பின்னி எடுக்கிற அப்பாவை நினைச்சு அவன் வந்து யூரின் போற அளவுக்கு பயப்படுறான். எல்லாரையும் அன்பா அரவணைச்சு தன்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காக குடிசை தொழில் ஒன்று செஞ்சு தன்னுடைய குடும்பத்தோடைய பாரத்தை தாங்குற அம்மா. கேஸ் சிலிண்டர் போடுறதுக்கு பயன்படுத்துற டூ வீலருக்கு பேர் தான் அந்த பிள்ளைங்க வச்சிருக்கிற பேரு பாராசூட். தங்கச்சியோடைய பிறந்தநாள் பரிசா அவளை வந்து வண்டியில உட்கார வச்சு ஊரை சுத்தி காட்டணும் அப்படின்னு தங்கச்சியோடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அப்பாவுடைய அந்த பாராசூட்டை தெரியாம அவன் வந்து தங்கச்சியை உட்கார வச்சு வண்டி எடுத்துட்டு போறான். அப்படி போகும்போது தங்கச்சிக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கடைக்குள்ள போறாங்க. போயிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த வண்டி காணாம போயிடுது. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுடைய கண்ட்ரோல்ல இருந்த ஒரு விலை உயர்ந்த பைக்கும் காணாம போகுது. அதுவும் போலீஸ் ஸ்டேஷனுடைய பார்க்கிங்ல இருந்து காணாம போகுது. அந்த வழக்கு வந்து ஒரு டிராபிக் இன்ஸ்பெக்டர் சம்பந்தப்பட்ட வழக்கு. காணாம போன பாராசூட்டை, அதாவது அப்பாவோட டூ வீலரை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற பயத்துல அந்த பிள்ளைங்க தேட ஆரம்பிக்கும் போது அந்த பிள்ளைங்களும் தொலைஞ்சு போயிருது. இப்படி காணாம போன அந்த பைக்கை கண்டுபிடிக்கிற வழக்கம், இந்த பிள்ளைங்களை தேடுற வழக்கம், இந்த ரெண்டு வழக்கம் ஒரே மைய புள்ளியில சந்திக்கிறது தான் இந்த படத்தோட கதை.
பைக்கை காணோம் சார். என்னையா சொல்ற? ஃபுல்லா செக் பண்ணு சார், காணோம் சார்.
கண்டிப்பான அப்பாவா அதுல தன்னுடைய கேரக்டரை அவர் ரொம்ப சிறப்பாகவே செஞ்சிருக்கிறாரு.
கிஷோர் நடிச்சிருக்கிறாரு.
அன்பை வெளிக்காட்டி குழந்தைகளை அரவணைக்கிற அம்மாவா Cooku with Comali title winner Kani அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அவங்களும் தன்னுடைய கேரக்டரை ரொம்ப சிறப்பாகவே செஞ்சிருக்கிறாங்க. பையனா நடிக்கிற சக்தியும் பொண்ணா நடிக்கிற இயலும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பை மிகச்சரியா பயன்படுத்தியிருக்கிறாங்க. பிள்ளைகளோட அந்த சுறுசுறுப்பும் அந்த பயம் கலந்த படபடப்பும் அவங்க பயந்து நடுங்கிற அந்த காட்சிகளும் இயல்பான அந்த நடிப்பு வந்து நம்ம நடிப்புனே சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. பார்க்க தொடங்கினோம்னா நிறுத்திடலாம் அப்படின்னோ பிரேக் எடுத்து இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னோ இல்லாம அந்த 5 எபிசோடையும் முழுசா நம்ம பார்த்து முடிக்கிற அளவுக்கு படத்தை வந்து ரொம்ப சஸ்பென்ஸாக எடுத்திருக்கிறாங்க. திகில் நிறைஞ்சதாகவும் படபடப்பு நிகழ்ந்ததாகவும் அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு அந்த படத்தை நம்ம வந்து பார்க்க வச்சிருக்கிறாங்க. இயக்குனர் ராசு ரஞ்சித்தோடைய இயக்கத்தை நம்ம பாராட்டியே ஆகணும். சின்ன குழந்தைகளை மிக அழகாக அவர் நடிக்க வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி அந்த உணர்ச்சிகளை எப்படி வெளிக்காட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கிறாரு. அந்த குழந்தைகளோட நடிப்புல வந்து முக்கியமான அந்த பங்கு வந்து ராசு ரஞ்சித்தை தான் சேரும். ஓம் நாராயணன் அவர்களுடைய ஒளிப்பதிவும் ரொம்ப சிறப்பாக இருக்கு. இந்த படத்துல முக்கியமான இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா இசை. யுவன் சங்கர் ராஜா இசையிலேயே நம்ம கலங்க வச்சிருக்கிறாரு. பவா செல்லத்துரை ரொம்ப சிக்கனமா நடிச்சிருக்கிறாரு. அவர் இன்னும் கொஞ்சம் இயற்கையா நடிச்சிருக்கலாம். அவருடைய நடிப்புல வந்து செயற்கைத்தனம் அதிகமாவே தெரியுது. அவ்வளவு துன்பத்துக்கு நடுவுலையும் தங்கச்சியோட பிறந்த நாளை கொண்டாடுற அந்த பையனுடைய நடிப்பும் அந்த பொண்ணுடைய நடிப்பும் இயல்பா இருக்குது. நம்ம வந்து ரொம்ப ஈர்க்குது. நெஞ்சு திக்கு திக்குன்னு அடிச்சுக்கிட்டு பட படக்குன்னு அடிச்சுக்கிட்டு தான் இந்த படத்தை நம்ம பார்த்து முடிக்கணும். அந்த அளவுக்கு வந்து திகில் நிறைஞ்சதாகவும் சஸ்பென்ஸ் நிறைஞ்சதாகவும் எடுத்திருக்கிறாங்க. கர்நாடகா தண்ணி தரல அப்படின்னு சொன்னாலும் கர்நாடகா கலவரத்துல அந்த குழந்தைக்கு விக்கல வரும்போது இன்னொரு குழந்தை வந்து சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குற காட்சி நம்ம நெஞ்சை உருக்குது. அந்த காட்சி இந்த படத்துக்கு ரொம்ப ஹைலைட் அப்படின்னே சொல்லலாம். கடைசியில அப்பாவை பார்த்ததும் யூரின் போற பையனை பார்த்து கதறி அழுகின்ற அப்பாவாக கிஷோர் நடிக்கல, வாழ்ந்திருக்கிறார். அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சுதான் என்பதை அழகான கதையில ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கிற இந்த பாராசூட் பறக்கும். அடுத்த திரை விமர்சனத்துல சந்திக்கலாம். வாழ்த்துக்களுடன் varadharasan. வணக்கம்.